அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை ஒன்றிய அரசிடம், தமிழக அரசிடம் வலியுறுத்தி வருகிறது. அந்த கோரிக்கை என்னவென்றால், தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் கல்வி, வேலைவாய்ப்பில் சம உரிமையுடன் கூடிய சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்ற எமது கோரிக்கை. அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கின்ற வகையில் தொடர்ந்து நான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தி வேண்டுகோள் வைத்ததன் அடிப்படையிலும் இன்றைக்கு தமிழ்நாடு அரசின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த அரசினர் தீர்மானம் தமிழ்நாட்டில் அனைத்து சமூகங்களுக்கும் சம வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம் போன்றவற்றில் உரிய சமவாய்ப்பு கிடைப்பதற்கு ஏதுவாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். இந்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற போது உடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்கிற இந்த அரசியல் தீர்மானத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வரவேற்ற அதே வேளையில் மாண்புமிகு முதலமைச்சரிடம் பேரவையில் ஒரு திருத்தத்தை நான் முன்மொழிந்தேன். அந்த திருத்தம் என்பது, பாரதிய ஜனதா என்பது சமூக நீதிக்கு எதிரான ஒரு அரசு. அந்த சமூக நீதிக்கு எதிரான அரசு தான் தமிழ்நாட்டில் நீட்டுக்காக நாம் இயற்றிய சட்டமன்ற தீர்மானம், கச்சத்தீவுக்காக நாம் நிறைவேற்றிய தீர்மானம், CAA NRCக்காக நாம் இயற்றிய தீர்மானம், தமிழ் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு எதிராக நாம் இயற்றிய தீர்மானம், முல்லைப்பெரியார், பாலாறு, காவேரி பிரச்சனைகளுக்காக நாம் தொடர்ந்து இயற்றுகிற தீர்மானங்கள், இதை அனைத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில் வீசுகிற ஒன்றிய அரசிடம் இந்த தீர்மானத்தை நாம் அனுப்பி வைத்தால் கண்டிப்பாக அவர்கள் இதையும் தூக்கி குப்பை தொட்டியில் தான் வீசுவார்கள். ஆதலால் தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் ஏற்கனவே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கடிதம் எழுதியதற்கும் இதுவரையிலும் பதில் இல்லை. ஆக இந்த சூழலில் மீண்டும் இந்த தீர்மானத்தை அவர்கள் மதிக்கப் போவதில்லை. காரணம், அவர் சமூக நீதி கோட்பாட்டுக்கு எதிரானவர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் திராவிட இயக்க கோட்பாடு லட்சியங்களுக்கு எதிரானவர்கள். ஆக அவர்களிடத்தில் நாம் சமூக நீதி எதிர்பார்க்க முடியாது. ஆதலால் அந்த சட்ட திருத்தத்தில் ஒன்றிய அரசு இந்த தீர்மானத்தை ஏற்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்போடு என்கிற அதனுடன் சேர்த்து ஒருவேளை எங்கள் சட்டமன்றத்தை மதித்து 7 கோடி மக்களின் உணர்வுகளை மதித்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற அரசினை தீர்மானத்தை மதித்து ஒன்றிய அரசு ஏற்று அறிவிப்பு வெளியிடவில்லை என்றால் தமிழ்நாடு அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தும். அதற்குரிய சட்ட ரீதியான அங்கீகாரத்தை, அனுமதியை ஒன்றிய அரசு வழங்க வேண்டும் என்கிற ஒரு சிறு திருத்தத்தை நான் முன்மொழிய வேண்டும் என்று கேட்டேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சென்று அவருடைய அறையில் சந்தித்து அந்த கோரிக்கையை நான் முன்வைத்தேன். அவர் அரசினர் தீர்மானம் ஏற்கனவே அலுவலில் சேர்க்கப்பட்டு தீர்மானம் நிறைவேறியிருக்கிறது. ஒன்றிய அரசு என்ன செய்கிறது என்று பார்ப்போம், பிறகு கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை எதிர்வரும் காலங்களில் நான் பரிசீலிக்கிறேன் என்கிற அடிப்படையில் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு பதிலை எனக்கு தந்திருக்கிறார். நான் பேரவையில் பேசுகின்ற போதே சொன்னேன், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடும் 108 சாதிகளுக்கும் சேர்த்து கொடுத்தது திமுக தலைவர் கலைஞர். வன்னியர்களுக்கான மணிமண்டபம் அறிவித்தது என்னுடைய கோரிக்கையை ஏற்று இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு திமுக. வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டு போராளி குடும்பங்களுக்கு வாரிசு வேலை அறிவித்தது மாண்புமிகு தளபதி, மணிமண்டபம் அமைத்து தந்தது தளபதி. ஆக கலைஞர் சமூக நீதி 108 சாதிகளுக்கும் சேர்ந்து தந்தார். அந்த சமூக நீதி கோட்பாட்டுக்கு இணங்க இருக்கிற திமுக அரசு இந்த தருணத்தில் மாண்புமிகு முதலமைச்சருக்கு சமூக நீதிக்கு எதிரானவர்கள் என்கிற பெயர் வந்துவிடக்கூடாது, அவப்பெயர் வந்துவிடக்கூடாது. ஆதலால் இப்போது வேற இடைத்தேர்தல் நடைபெறுகிறது விக்கிரவாண்டியில். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தான் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீட்டுக்காக பாப்பனப்பட்ட ரங்கநாத கவுண்டர், கயத்தூர் முனி, கயத்தூர் தாண்டவராயன், தொடர்ந்தனூர் வேலு, செருதொண்டு மதவி மாவீரன் தேசிங்கு, இப்படி பாப்பனப்பட்டு ரங்கநாத கவுண்டர் உள்ளிட்ட 21 போராளிகளை தியாகம் செய்தோம். அந்த 21 போராளிகளில் 9 தியாகிகள் வாழ்கிற இடம் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள் வருகிறது. தேர்தலை நீங்கள் சந்திக்கின்ற போதும் அரசியல் ரீதியாக கடுமையான விமர்சனங்கள் உங்கள் மீது எழும். ஆதலால் ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அனுமதி தரவில்லை என்றால் பீகார், ஒரிசா, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எடுத்திருப்பது போல, அந்தந்த மாநில அரசுகள் எடுத்திருப்பது போல தமிழ்நாடு அரசே எடுக்க வேண்டும் என்கிற என்னுடைய கருத்தை ஆணித்தரமாக முன்வைத்திருக்கிறேன். இதை குறுக்கிட்டு சிலர்கள் நீதிமன்றத்தை தடை இருக்கு அப்படி இப்படின்னு வாதங்கள் இருந்தது. நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், பீகாருடைய சாதிவாரி கணக்கெடுப்பை பீகார் மாநில உயர்நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை. அதாவது அந்த விவரத்தின் அடிப்படையில் அங்கிருக்கிற ஓபிசி மக்களுக்கு உயர்த்தி 50% 65% உயர்த்தியதை தான் பாட்னா உயர்நீதிமன்றத்தில் தடை இருக்கிறது வழக்கு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது. ஆக இந்தியாவில் எங்கும் மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று தடைகள் இல்லை. ஆதலால் என்னுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சமூக நீதி நிலைநாட்ட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த 10.5% இடஒதுக்கீடு பிரச்சனையில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, 10.5% கேட்கிற வன்னியர்கள் மற்ற சமூகங்களை விட எந்த நிலையில் பின்தங்கியிருக்கிறார்கள், கல்வியில் பின்தங்கியிருக்கிறார்களா, பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிறார்களா, அரசு வேலைவாய்ப்பு துறைகளில் பின்தங்கியிருக்கிறார்களா என்ற தரவுகளை சேகரித்து கொண்டு வாருங்கள், நாங்கள் அனுமதிக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்களே தவிர அதை டிஸ்மிஸ் செய்யப்படவில்லை. ஆதலால் நான் அந்த தரவுகளையாவது நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்காக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த தரவுகளின் அடிப்படையில் அல்லது உச்சநீதிமன்றத்தில் அப்படி ஒரு மனுவை தாக்கல் செய்து அந்த 10.5% ஒன்றிய அரசு அனுமதித்து நீங்கள் போராடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகின்ற வரையில் அந்த மக்கள் இன்னைக்கு MBBS சேர்றதுல, மருத்துவக் கல்லூரி உயர்கல்விக்கு போறதுல, விடுதிகளில் சேர்றதில், வேலைக்கு சேர்றதில் எல்லா இடங்களிலும் அந்த மக்களுக்கு 10.5% அல்லது 20% இடஒதுக்கீடு 108 சாதிகளுக்கு என்கிற மிகப்பெரிய குழப்பம் இருக்கு. அந்த குழப்பத்தை கிளியர் செய்ய வேண்டிய பொறுப்பு நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது, மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஆக இதையெல்லாம் நான் விவரமாக மாண்புமிகு முதலமைச்சருக்கு பேரவையில் கவனத்தை ஈர்த்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆதலால் எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் இந்த இடஒதுக்கீடு விடயத்தில் முழுமையாக சட்டமன்றத்தில் என்னுடைய கருத்துக்கள் என்ன பேசியிருக்கிறேன் என்பதை அவை குறிப்பிலிருந்து எடுத்து அதனூடாக சில செய்திகளை வெளியிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சில செய்திகள் நான் பேசுவதற்கும் இங்கே சொல்வதற்கும் அதில் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வெளியிட்டுறாங்க. அதனால் அது எனக்கு சில கேள்விகள் எழுது. அதனால் பத்திரிகை ஊடக நண்பர்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து இது போன்ற இடஒதுக்கீடு உள்ளிட்ட ஒரு சமூக நீதி பிரச்சனையில் முழுமையான செய்திகளை வெளியிட்டு நாட்டு மக்களுக்கு இந்த சமூக நீதி எதனால் வழங்கப்பட வேண்டும், ஏன் மறுக்கப்படுகிறது, ஏன் ஆதிக்க சாதிகளால் நமக்கு இந்த உரிமை மறுக்கப்படுகிறது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் எத்தனை நீதிபதி இருக்காங்க, எம்பிசி நீதிபதி எத்தனை பேர் இருக்காங்க, ஓபிசி நீதிபதி எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்சி நீதிபதி எத்தனை பேர் இருக்காங்க. இந்திய நாட்டுடைய பாராளுமன்ற சகரத்தில் ஓபிசியில் ஒருத்தவங்க, எஸ்சியில் ஒருத்தவங்க தான் இருக்காங்க. துறையினுடைய செயலாளர்கள் 172 பேரில் 170 பேர் ஒரே சமூகம் அல்லது முன்னேறி எஃப்சி கம்யூனிட்டியில் இருக்கிறாங்க. ஆக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால்தான் அனைத்து சமூகங்களுக்கும் இந்தியா முழுக்க சமூக நீதி கிடைக்கும். அதற்கு சமூக நீதிக்கு தாய்மடியாக இருக்கிற தாய் வீடாக இருக்கிற தமிழ்நாடு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் அதற்கான தொடக்கத்தை தென்னிந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து தொடங்கி வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை பத்திரிகை ஊடக நண்பர்களின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், எதிர்கட்சிகளை ஒட்டுமொத்தமா இந்த அவை முழுக்கவும் வரக்கூடாதுன்னு சொல்லி சபாநாயகர் உத்தரவிட்டிருக்காரு. அவங்களோட அந்த நடைமுறை அவையில எப்படி இருக்குது? அது முறையானதுதானா?
இல்லை, அதாவது எதிர்க்கட்சிகள் அவர்களுக்கான அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தியிருக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து. கேள்வி நேரம் முடிஞ்ச பிறகு நேரமில்லா நேரம் என்று சொல்லக்கூடிய 0 ஹவர்ஸில் எதிர்க்கட்சிகள் அவங்க கள்ளக்குறிச்சி கள்ளசாராயத்தை குறித்தோ ஏனைய தமிழ்நாட்டுடைய பிரச்சனைகளை குறித்தோ பேரவை தலைவர் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசுவதற்கு நேரம் தருகிறார். ஆக தமிழ்நாட்டு சட்டமன்ற வரலாற்றில் எதிர்க்கட்சிகளின் சார்பாக இந்த கள்ளக்குறிச்சி விடயங்களை குறித்து இந்த கூட்டத்தொடர் முழுவதுமாக அவருடைய கருத்து இடம்பெறாமல் போவது என்பது அது அவ்வளவு சரியானது அல்ல. அதனால் என்னுடைய வேண்டுகோள் என்பது, எதிர்க்கட்சிக்கு நீங்கள் உள்ள வாங்க, பேரவைத் தலைவர் சொல்வது போல 0 ஹவரில் எழுந்து உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க, நீங்கள் எழுப்புற எந்த கேள்விகளாக இருந்தாலும் பதில் சொல்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கிறார். பேரவைத் தலைவர் 0 ஹவரில் எவ்வளவு நேரம் வேணுமானாலும் எதிர்க்கட்சி தலைவருக்கு தரேன்னு சொல்றார். அப்படி இருக்கின்ற போது ஏன் அவையை தொடர்ந்து புறக்கணித்து உங்களுடைய பதிவே இன்னைக்கு சட்டமன்ற குறிப்பேடுகள் இல்லாத போகுது? அதனால் எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக பேரவைத் தலைவருடைய கருத்தை பரிசீலனை செய்து சட்டப்பேரவைக்கு உள்ளே வந்து சட்டமன்ற வரலாற்று புத்தகங்களிலே பக்கங்களிலே அவர் என்ன கருத்தை சொல்கிறாரோ அதை பதிவு செய்வதற்குரிய நடவடிக்கையில் இறங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி, என்னுடைய வேண்டுகோள்.
சார், தொடர்ந்து அவர் இப்படி வந்து புறக்கணிச்சுட்டே இருக்காரு, வெளியேற்றம் செய்யப்பட்டு இருக்காரு. அவருக்கு வேற ஏதேனும் அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த
இல்லை, நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரு எதிர்கட்சின்னா அவருக்கே தெரியும், நேரமில்லா நேரத்தில் மட்டும்தான் அந்த 0 ஹவர்ஸில் எழுந்து யார் வேணுமாலும் எந்த பிரச்சனை வேணுமாலும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை எழுப்பலாம். ஆனால் அவர் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட அஜெண்டாவில் கேள்வி நேரத்தையே நீங்கள் ரத்து பண்ணணும் அப்படின்ட்டு சொல்கிறது அது அரிதிலும் அரிதாக நடக்கக்கூடிய ஒன்று. அதை வந்து டெய்லி அதே முன்வைக்கிறது என்பது, நானும் ஒரு 2001லேருந்து சட்டப்பேரவையில் பணியாற்றியிருக்கிறேன். அது வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னாக்கா கூட நம்ம அப்படி ஒரு பிரச்சனையை முன்வைக்கலாம். ஆனால் பேரவைத் தலைவர் சொல்கிறாரு, முதலமைச்சரே சொல்கிறாரு, நீங்கள் வந்து நேற்றுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு, கூட்டத்தொடர் முழுக்க வேண்டாம், அவங்கள கூப்பிடுங்க, உள்ளே வர சொல்லுங்க, பிரதான எதிர்கட்சி இருந்தால் தான் மானிய கோரிக்கை நிறைவேற்றும் போது விவாதங்கள் இருக்கும், சட்டமன்றமாக இருக்கும்னு முதலமைச்சரே ஆள் விட்டு கூப்பிடுறாரு. அப்பயும் அவங்க வர மறுக்கிறாங்க. அதனால் இதை தாண்டி அதிமுக எடுக்கிற அரசியல் நிலைப்பாடுகள் அல்லது அரசியல் முடிவுகள் என்பது என்ன என்று தெரியவில்லை எனக்கு.
சார், 60க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை விட வேற என்ன பெரிய பிரச்சனை விவாதிக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி வைக்கக்கூடிய பிரதான குற்றச்சாட்டா இருக்கு.
இல்லையே, இதை விட வேறு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தானே ஏற்கனவே 0 ஹவரில் சிறப்பு கவன தீர்மானம் நான் கொடுத்ததை எடுத்து முதலமைச்சர் அனுமதிச்சார், பேரவைத் தலைவர். நான் அதை குறித்து கடுமையாக பேசியிருக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, மக்கள் பிரதிநிதிகள், வருவாய்த்துறை, காவல்துறை எல்லாரும் இதுக்கு பொறுப்பாக்கணும் அப்படின்னு நான் பேசியிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களே, எல்லா தலைவர்களும் நாங்கள் பேசியிருக்கிறோமே. அன்னைக்கு அதே மாதிரி நீங்கள் ஒரு மணி நேரம் கூட பேசியிருக்கலாமே, ஏன் பேசலை, எதற்காக வெளிநடப்பு செஞ்சாங்க என்பது அது அந்த கட்சி அவர்கள் எடுத்த முடிவு, அதில் நான் கருத்து சொல்ல முடியாது.
சார், திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு இதுல பங்கு இருக்குன்னு பாஜகவும் அதிமுகவும் கவர்னர் இடத்துல மனு கொடுத்திருக்காங்க.
என்னை பொறுத்தவரையில் பங்கு இருக்கு இல்லை என்கிற அந்த பிரச்சனை இப்போது விசாரணை இருக்கின்ற போது சொல்ல முடியாது. ஆனால் பங்கு இருக்கோ இல்லையோ நானே ஒத்துக்கிறேன். என் தொகுதியில் ஏற்கனவே இதுமாதிரி செத்து மக்கள் துன்பப்பட்டிருக்காங்க. அப்போ நானே முன் வந்து கூட நான் சொன்ன அந்த கருத்தை அதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன். அதாவது அரசு வந்து ஒரு சட்டம் ஏற்றணும். அந்த சட்டம் எப்படி இருக்குன்னா, ஒரு கிராமத்தில் அல்லது ஒரு பஞ்சாயத்தில் ஒரு தொகுதியில் இந்த கள்ளச்சாராய சாவு நடக்குது அப்படின்னா பாவம் ஒரு காவல்துறையில் இருக்கிற எஸ்ஐ, இன்ஸ்பெக்டரு அல்லது இப்போ இந்த எஸ்பி, கலெக்டரு இவங்களை சஸ்பெண்ட் பண்ணுறதோ பணி நீக்கம் செய்கிறதோ இதுக்கு தீர்வாகாது. இது ஒரு பொறுப்பேற்க வேண்டும் ஒரு கூட்டு முயற்சி. அங்கே இருக்கிற ரெவன்யூ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையிலே இந்த அமலாக்க பிரிவு அதிகாரிகள், சட்டமன்ற, நாடாளுமன்ற அமைச்சர், அமைச்சர் இல்லைன்னா அந்த மாவட்டத்துக்கு இன்சார்ஜ் அமைச்சர், நீங்கள் எல்லாம் தான் பதில் சொல்லணும். அப்படி இல்லைன்னா உங்கள் எல்லார் மீது நடவடிக்கை எடுக்கும் இந்த சட்டம் அப்படிங்கிற ஒரு கடுமையான சட்ட திருத்தத்தை இந்த கூட்டத்தொடரிலே கொண்டு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் நடைமுறைப்படுத்தினாதான் பிரசிடென்ட் தான் ஊரில் சாராயம் வைக்காம பார்த்துப்பான், கவுன்சிலர் தான் ஏரியாவில் சாராயம் வைக்க பார்த்துப்பான். அதையும் மீறி வித்தாக்க எம்எல்ஏ உடனே எஸ்பி கலெக்டர் கூட சொல்லி அதை ரைடு பண்ண சொல்லுவான். அதையும் மீறி எம்எல்ஏ உடனே இருந்தால் மந்திரி ஏன் பதவி போடுன்னு அவர் அதுக்கு நடவடிக்கை எடுப்பார். ஆக இது ஒரு பொறுப்பு கூறக்கூடிய ஒரு அரசியல் ரீதியான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இவர்களை அனைவரும் பொறுப்பேற்க செய்ய வேண்டிய ஒரு சட்டம் தான் இதற்கு தீர்வாக அமையும். அப்போதுதான் இந்த கள்ளச்சாராய சாவுகள் ஒழியும். நன்றி.
நன்றி.